ஹாய், இன்றைக்கி நான் பண்ண சுருள் ஸ்வீட் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 1 கப் மைதா, கொஞ்சம் சால்ட், சோம்பு, ஏலக்காய், 1/2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அது அப்படியே இருக்கட்டும். இப்போ சுகர் சிரப் எப்படின்னு பார்க்கலாம். சுகர் சிரப் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் சர்க்கரைக்கு 3/4 கப் தண்ணி சேர்த்து அது நல்லா கொதித்ததும் பாகு பதத்துக்கு வந்துருச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. சுகரில் நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால தான். இப்போ ஏலக்காய் தூவி அதை வச்சுருங்க. பிசைஞ்சு வச்ச மாவை சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி திரட்டிட்டு அது மேலே கொஞ்சம் கீ, கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணி அது மேலே இன்னொரு லேயர் அடுக்கிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு ஆயில் நல்லா பொரிஞ்சதும் அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அந்த மாதிரி பொரித்து எடுத்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் இதை ஆட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்படியே சோக் ஆகட்டும். ஆனதும் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸ்வீட் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.